ஹே ஹாய் மக்களே, welcome back to our channel.
ஆச்சிக்குட்டி என்ன பண்றான்?
Bye bye bye.
எதுன்னு தெரியல. எல்லாருமே வேற கிளம்புறீங்களா ஒரு மாதிரி.
தாத்தாக்கு பாய் சொல்லு, பாய் பாய்.
இன்னைக்கு வந்து என்ன மீன் வேணும்னு நம்ம வந்து சூஸ் பண்ணி சொல்லிட்டோம்னா அவங்க வந்து குக் பண்ணி தருவாங்க.
Same same but different. Coffee coffee tea வேணுமா? Tea coffee tea coffee. Hey hi மக்களே, welcome back to our channel. And இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டே 2 ஆஃப் our trip பார்க்க போகிறோம். அண்ட் நேற்றுக்கு டே வந்து பிளாக் தண்டரில் ரொம்பவே சூப்பராக நல்லா ஜாலியாக போணுச்சு. அண்ட் இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறத வீடியோவை கண்டினியூஸாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் மார்னிங்கே எந்திரிச்சாச்சு கிளம்புறதுக்காக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து திருப்பூரில் இருக்கோம். ஸோ இங்கேருந்து அடுத்து எங்கே போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தங்க பிள்ளை.
We are ready now.
John Janu.
நீ இருட்டா இருக்க, இப்போ நீ வெளிச்சமா தெரியுற.
ஆச்சிக்குட்டி என்ன பண்றான்? என்ன பண்ண சிரிப்பு வருதா? என்ன பண்றான் தங்க பிள்ளை? யார வீடியோ எடுக்கிற?
சிரிக்குது அது.
இதனா இதனா.
கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
எஸ், பாய். இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
பாய் பாய். நம்ம வந்து ஊட்டி போறோம்.
ஊட்டியா? இல்லையே.
அப்புறம் எங்க போறோம்?
இல்லடி பைத்தியக்காரிங்களா.
அப்புறம் எங்க போறீங்க?
சத்தியமா
நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு நமக்கே தெரியாது. வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாய்.
ஸோ நம்ம ட்ரிப்போட டே 1 பார்த்திங்கன்னா பிளாக் தண்டரில் ரொம்பவே சூப்பராக முடிச்சாச்சு. அண்ட் செகண்ட் டே பார்த்திங்கன்னா அக்கா வீட்டிலேருந்து ஊட்டி கிளம்புறதா தான் பிளான் இருந்துச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்புற அன்னைக்கு அங்கே வந்து நல்ல மழைன்னு சொல்லிட்டு ரெட் அலர்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து செகண்ட் டே வந்து ஊட்டி கிளம்ப முடியல. ஸோ அதனால் வந்து கோயம்புத்தூர்லேயே இல்லை அதுக்கு நியர்பை உள்ள ஏரியாலே சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செகண்ட் டே கிளம்பியிருந்தோம். ஸோ நைட்டு போல் மேட்டுப்பாளையம் போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணிக்கலாம், ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் வந்து மலை ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம்.
மிகவும் சூப்பர் காத்தா அடிக்குது. ரோஷினியை வச்சுக்கிறீங்களா நீங்களே?
ஆமா
பாய் பாய் பாய்.
இங்க வா, இங்க வா, எங்க இங்க வா.
போமா.
அடுத்த டைம் நீங்க வந்து சுமதி வீட்டுக்கு நீங்க
வெளில போடல அதான்.
நாங்களாம் அந்த பக்கம் நாங்க வரதுக்கு நீங்களாம் வந்து அங்க போய் எதுன்னு தான் தெரியல. சரி சரி. எல்லாருமே வேற கிளம்புறீங்களா ஒரு மாதிரி.
விடு விடு லூசே விடு.
இந்த காயத்ரி இருக்க சொன்னாக்கா இல்ல.
சரி, பாய் பாய். ம்.
வாயில வைக்க கூடாது.
அக்கா வீட்டிலேருந்து மார்னிங் வந்து கிளம்பியாச்சு. அவங்க வீடு இருக்கிற இடம் வந்து திருப்பூர் மெயின் ஏரியாவில் கொஞ்சம் அவுட்டரில் தான் இருக்காங்க. ஸோ அவங்க வீட்டிலேருந்து அடுத்ததாக வந்து நம்ம எங்கேயாவது டேம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோட்டில் இருக்கிற Kodiveri dam போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா அங்கே தான் வந்து வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்குது. ஸோ அங்கே வந்து குட்டீஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, நம்மளுமே நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம்.
எஸ், ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Kodiveri டேமுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ வந்து இங்கே மழை வர மாதிரி இருக்குது, அதனால குளிக்க அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியாமல் தான் வந்தோம். பட் வந்து இங்கே வந்து குளிக்க அலோவ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம போயிட்டு வாட்டர் ஃபால்ஸில் போயிட்டு ஜாலியாக குளிக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து இங்கே வந்து குளிக்கிறப்ப போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் வாங்க போகிறோம்.
ஸோ நாங்கள் போயிருந்த டைம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அந்த கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு சைடு எல்லாமே வந்து கிட்டத்தட்ட நல்ல மழை வர கண்டிஷன் தான். ஸோ அந்த மாதிரி மழை டைமில் பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் நம்ம நேரம் நல்லா இருந்ததுனால ஓகேன்னு சொல்லிட்டு அன்றைக்கெலாம் வந்து குளிக்க அலோவ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த Kodiveri டேமோட என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்திங்கன்னா 5 ருபீஸ் தான். ஏன்னா இது வந்து கவர்மெண்ட் ரன் பண்ணுறது அப்படிங்கிறதுனால என்ட்ரி டிக்கெட்லாம் கம்மியாக தான் இருக்கும்.
தாத்தாக்கு பாய் சொல்லுமா வாணி.
என்ன பண்ற? எங்க போறோம்?
ஜானுமா இங்க ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
எதுல போறோம்?
யுக்ஸே ஹாய் சொல்லுங்க. செல்லுக்கு செல்லுக்கு இங்க இங்க பாக்குறவங்களுக்கு சொல்லுங்க. ஜாலியா இருக்கா? தண்ணியில உன்னை தள்ளி விட்டுறவா? தண்ணியில உன்னை தள்ளி விட்டுறவா? ஏன் தொப்புனு கீழே விழுந்துருவீங்களாடி? சரி, ஏறலாம் கூடாது. அக்காவா?
இங்க பாரு.
பிஜு, ஏய் பிஜு, எங்க போற?
ஏண்டி
விஜி, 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 நான் எங்க தண்ணிக்குள்ள ஸ்னேக் இருக்கு.
எங்க போறேன்? நான் எங்க போறேன்? எங்கேயும் போல.
உயிர் போறேன்.
கூட ஒண்ணு எடுத்துறேன்.
அப்படியே கண்டினியூ பண்ணு.
ஏய், தள்ளி விடாத.
ஜானுவை தள்ளி தான் விட போறேன் இப்ப நான்.
விஜி, இந்த பழத்துக்குள்ள ஸ்னேக் இருக்கும்.
ஓகே.
ஸோ உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அங்கே போட்டிங் தான் இருக்கும். துடுப்பு போடுற மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து ஒருத்தவங்க இருப்பாங்க துடுப்பு போடுறதுக்கு. ஜஸ்ட்டு நம்ம ஏறி உட்காந்துக்கிட்டால் மட்டும் போதும். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 50 ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. 50 ரூபாய்க்கு வந்து ஹாஃப் ரவுண்டு தான் அடிப்பாங்க. அண்ட் நம்ம 100 ரூபா பே பண்ணோம் அப்படின்னா நல்லா அங்கே இருக்கிற தண்ணி ஏரியா எல்லாத்தையுமே வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவாக சுற்றி காட்டுவாங்க. ஸோ நம்ம டியூரேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம பே பண்ணிக்கலாம். ஸோ அந்த படகுலலாம் போய் முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்காக போயிருந்தோம். அண்ட் அங்கே சாப்பிட்றதுக்கு வந்து ஃபிஷ்ஷு, சிக்கன், மட்டன் இந்த மாதிரி எல்லாமே நமக்கு உள்ளே கிடைக்கும். அண்ட் ஃபிஷ் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. ஸோ நமக்கு எந்த மீன் வேணும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அதை வந்து நமக்கு வந்து உடனே எடுத்து ஃப்ரை பண்ணி கொடுத்துருவாங்க.
அடுத்து வந்து இன்னைக்கு நமக்கு வந்து மீன் குழம்பு சாப்பிடலாம். இன்னைக்கு வந்து என்ன மீன் வேணும்னு நம்ம வந்து சூஸ் பண்ணி சொல்லிட்டோம்னா அவங்க வந்து குக் பண்ணி தருவாங்க. நாளை மீன்
பாஸ் போட்டுட்டு.
ஸோ அந்த அருவிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷு தான் நமக்கு கிடைக்கும். நமக்கு சிக்கன், மட்டன் அப்படிலாம் வேணுன்னா வந்து வெளியில் போகணும், கேட்டை தாண்டி வெளியில் போகணும். ஸோ அதனால் நமக்கு வந்து மீன் வந்து ஃபேவரட் தான் வீட்டில் எல்லாருக்குமே. அதனால் மீன் சாப்பிட்லான்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. அண்ட் அங்கே குழம்பு வந்து வச்சியே வச்சுருப்பாங்க. ஸோ நமக்கு ஃப்ரை மட்டும் எந்த மீன் வேணும்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா ஃப்ரை பண்ணி தருவாங்க. மற்றபடி ஒயிட் ரைஸும் குழம்பும் வந்து ஆல்ரெடி அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ அங்கே வந்து மேட் மாதிரிலாம் விரிச்சிருப்பாங்க. ஸோ நமக்கு அதில் எந்த இடத்துல வேணுமோ உட்காந்துக்கிட்டு நல்லா இயற்கையில் சூப்பராக சாப்பிட்டு வரலாம்.
நீ பன்னிக்கறிலாம் சாப்பிடு. ஒரு பன்னிக்கறி சொல்லு போ.
உனக்கு என்ன கறி ஜானு? பன்னிக்கறியா? ஆ,
எனக்கு ஜிலேபி மீன்.
ஜிலேபி மீனா? மீன் குழம்பு வந்துருச்சு.
நான் சாப்பிடல, ஏன்னா நான் ஜிலேபி மீன் சாப்பிடுவேன்.
குழம்பு நல்லா இருக்காடா? ஆ,
ஆனா குழம்பே சாப்பிடல, வெறும் சாதம் தான் சாப்பிட்டேன்.
ஐயோ வேணாம் ப்ளீஸ். மாமா, இவ்வளோ பெரிய மீன்.
கையேடு நந்தினி.
இந்த மீனை எடுத்து தண்ணி நீர்ல விட்டுட்டோமா?
குழம்பு அதை எடுத்துறேன்.
ஸோ நாங்கள் வந்து மீன் வந்து பாறை மீன், ஜிலேபி மீன் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருந்தோம். ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு குளிக்கிறதுக்காக போயாச்சு. நாங்கள் போயிருந்த டைம் வந்து வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால கூட்டம் வந்து அன்றைக்கி ஜாஸ்தியாகவே இருந்தது. பட் நம்ம ஒரு நாள் லேட்டாக போயிருந்தோம்னா கூட நம்மளால் வந்து ஃபால்ஸில் குளிச்சிருந்துருக்க முடியாது. ஏன்னா மறுநாள்லேருந்து செம்ம மழை வந்துருச்சு. ஸோ நம்ம கரெக்டான டைமில் போனதுனால போயாச்சு.
செம்ம அட்வென்ச்சரஸா இருந்தது இது மேல ஏறி வர்றது இல்லடா. ஒரே பாறை கல்லு.
நான் போயிருவேன், இப்ப நீ வரதுதான் கஷ்டம்.
ஆனா இதுல வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப சேஃபா வரணும். ஏன்னா கல்லெல்லாம் பயங்கர பாசி, எல்லாமே நல்லா வழுக்குது.
ஆக்சுவலாக எட்டிலேருந்து பார்க்கும்போது அந்த இடம் சூப்பராக நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. பட் கிட்டக்க போய் நம்ம அந்த பாறை மேலெல்லாம் ஏறி அந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா அது எல்லாமே பயங்கர வழுக்குது உள்ளே. ஏன்னா ஃபுல்லாகவே பாசி அண்ட் பார்த்து காலை வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அடிபட்டுரும்.
ஸோ நம்ம இப்போ வந்து சூப்பராக குளிச்சு முடிச்சுட்டு வந்தாச்சு. பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்துட்டோம்.
வைத்து செல்ல வேண்டாம். பொருட்கள் தவறினால் அதற்கு நிர்வாகம் பொறுப்பல்ல. நன்றி. சுற்றுலா பயணிகள் அனைவருக்கும்.
இப்போ நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அடுத்து எங்கே போகிறோம்? ஸோ இப்போ நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அடுத்து எங்கே போகிறோம்?
பவானி சாகர்.
காட்டு காட்டுறா. காட்டு காட்டுன்னு சொல்லும் போது காட்ட மாட்டோம், காட்டாதுன்னு சொல்லும் போது தான் காட்டுவோம்.
ஸோ நம்ம Kodiveri டேமில் நல்லா சூப்பராக குளிச்சு முடிச்சுட்டு அடுத்ததாக போன இடம் தான் பார்த்திங்கன்னா பவானி சாகர் டேம். ஸோ இது வந்து அங்கேருந்து ஒரு 45 மினிட்ஸ் ஆனிச்சு எங்களுக்கு போகிறதுக்கு. ஸோ இங்கேயுமே வந்து டேமில் தண்ணி வந்தால் தான் வந்து நம்ம அந்த தண்ணியோட சாரல் நம்ம மேலே படும், கொஞ்சம் அந்த இடம் வந்து கொஞ்சம் ஹாப்பனிங்காக இருக்கும். பட் தண்ணி வரதும் வராததும் நம்ம கையில் ஒன்றும் கிடையாது. சரி எதுக்கும் உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். அண்ட் இங்கே என்ட்ரி டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 5 ருபீஸ் தான் இதுக்கும்.
ஆத்தாவும் நீனும் சேம் கலரு.
Come on come on.
Cover பண்ணிடுவாங்க. Same same but different. Cutie cutie pie. குட்டி குரங்கு அங்க பாரு.
So டேமில் பார்த்தீங்கன்னா தண்ணியே வரவே இல்லை.
ஸோ பவானி சாகர் டேமில் பார்த்தீங்கன்னா பெருசாக என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு ஒன்றுமே கிடையாது. அங்கே வந்து குட்டீஸுக்கு வந்து உள்ளே வந்து ஒரு பிளேயிங் ஏரியா மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ குட்டீஸை அழைச்சிட்டு போனோம் அப்படின்னா அந்த பிளேஸ் கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கும். மற்றபடி பெரியவங்க போனாங்க அப்படின்னா டேமில் தண்ணி வரல அப்படின்னா அங்கே வந்து பார்க்குறதுக்கு பெருசாக வேறு எதுவுமே கிடையாது.
ஸோ இந்த டேமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்க் இருக்குது. குட்டி
அப்பா, நான் போறேன்.
உனக்கு எல்லாம் அப்படி இது மாதிரி போனவங்களையும் எடுத்துட்டாங்க.
அவங்கள்ட்ட சொல்லாம எடுத்துட்டீங்கன்னா கூட அவங்க ஆட்டி இருப்பாங்க.
ஆட்டுமா காலை உந்துமா கீழே வச்சு பின்னாடி உந்து என்ன என்ன உந்துது பாரு புடவை.
அண்ணே போட்டு போட்டு வந்துருக்காங்க. ஏய் நந்தி அருணி போட்டு வந்துருக்கு.
போலாம் தான்.
உனக்கு என்ன செஞ்சு அவங்க எல்லாரும் விக்கி வந்து
ட்ரெயின்ல ட்ரெயின்ல ஃபேமிலியோட போங்க எல்லாம். எப்பா இப்போ அங்க ட்ரெயின்ல போங்க எல்லாரும்.
அக்கா காசு காஃபி எவ்வளோக்கா?
காஃபி காஃபி டீ வேணுமா? Tea coffee tea coffee வாங்க வாங்க, சூடான டீ காஃபி. ஆமா
அக்கா ஏய்
சின்ன 10 ரூபா கப்பு. அதெல்லாம் ஆள் இல்ல. ஜாலி.
நம்ம நந்தினி சூப்பரா போட்டை ஓட்டிட்டு இருக்கா.
சொன்ன கேட்கணும்.
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு 5 மணி போல் போட்டிங் கவுண்டர் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் நாங்கள் வந்து 7-8 பேர் இருந்ததுனால 2 போட் கொடுக்குறதா தான் சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் தான் வந்து ஒரே போட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ அதனால பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அப்படி இப்படி எல்லோரும் வந்து கரெக்டாக ஒரு மாதிரி செட்டாகி உட்காந்தாச்சு. பட் அது வந்து மிதிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு.
குட்டி என்ன பண்றீங்க?
அங்க போற உள்ள போற அங்க
உள்ள போமா, உள்ள போய் விளையாடுங்க, உள்ள போய் விளையாடுங்க போங்க.
என்னது அது அவள்கிட்ட கூட
என்ன அது மாங்காய் என்கிட்ட கூட நான் சாப்பிட்றேன். மாத்தி மாத்தி கேளு ஒண்ணுன்னா நீ இதை நீ சாப்பிடு, பாதி பாதி சாப்பிடுவோம். கான் ஏன்டா?
என்னால சாப்பிட முடியாது.
சரி மாங்காய் சாப்பிட போனா இந்தா. ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பண்ணாரி அம்மன் கோவில்.
இந்த கண்ணாடி வாங்கி கீழே போட்டு
சாமி கும்பிட்டு வாங்க. எப்பா நீ உங்க அக்கா மாதிரி ஆரம்பிச்சிட்டு.
வாங்கம்மா
வாங்கம்மா வாங்க.
அவ இருக்கிற சூழ்நிலை அப்படி தனியாவே இருக்கு.
ஸோ பண்ணாரி அம்மன் கோவில் வந்து நான் இது வரைக்கும் கேள்வி தான் பட்டிருக்கேன். ஸோ அது இந்த ரோட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக அந்த கோவிலுக்கு வரோம். அண்ட் ரொம்பவே ஃபேமஸான கோவில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் நாங்கள் போன அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம் அப்படிங்கிறதுனால நார்மல் டேஸை விட கூட்டம் நிறையவே இருந்துச்சு. அண்ட் நாங்கள் போனப்போ கரெக்டாக வந்து இந்த சாமி தரிசனம்லாம் நல்லா பார்க்க முடிஞ்சுது. அப்போ தான் சாமியை நல்லா அலங்காரம்லாம் பண்ணி நல்லா ஓப்பன் பண்ணி பல்லக்குலலாம் தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அண்ட் ரொம்பவே ஒரு மாதிரி நல்லா இருந்தது மைண்டுக்கு.
கோயிலுக்கு வந்ததுல என்னோட ஃபேவரட் பார்ட் புளி சாதமும் லெமன் சாதமும் கொண்டக்கடலையும் கொடுக்குறாங்க.
எங்க தாத்தா எனக்கு இந்த பிரேஸ்லெட் வாங்கி கொடுத்தாங்க. அது கூட ஒரு கீச்சைன் இருக்கு, அந்த பாக்கெட் உள்ள மாட்டிருக்கேன்.
நான் அப்படமா இருக்கேன்.
இந்த காட்டி இந்த காட்டி இந்த.
இந்த பாருங்க, இதான் இங்க செயின்.
சூப்பரா இருக்கு. Super super.
டாமஞ்சேரியோட தங்கச்சி.
சூப்பர்.
என்னது?
டாமஞ்சேரியோட தங்கச்சி.
யாரு தாமஞ்சேரி யாரு?
ஏ காய்ஸ்,
எல்லாம் போனவளுக்கு எல்லாரும் திரும்பி வந்துட்டாங்க.
ஆமா, நம்ம கோயில்ல இருந்து வந்து கிளம்பி மறுபடியும் பாத்தீங்கன்னா எங்க இருந்து போனோமோ அங்கேயே திரும்பி வந்துட்டோம்.
எஸ்.
ஏன்னா நீ அழுதியில சுமதி, எங்க மனசு தாங்கல. ஏன்னா சரியான மழை இங்கெல்லாம்.
நான் தான் என்ன கவர் பண்ணவே இல்லை. இந்த வீடியோல பாக்குறேன், என்ன காணவே காணோம். எந்த வீடியோதான்?
வீட்டுல எடுத்த வீடியோல அவன் அழுததை நான் கவர் பண்ணலையா, அதான் இப்ப அவங்களுக்கு ரொம்ப குறை.
அழுவு போகும்போது நாளைக்கு அழுவுலன்னா கண்ணுக்குள்ள வரல.
இங்க வந்து சரியான மழை பெய்யுது. ஸோ அதனால வெளில எங்கேயும் போய் நம்ம கஷ்டப்பட வேணாமேன்னு திரும்ப சுமதியை தெரிய வந்தாச்சு.
என்னுடைய ஆதரவு எப்போதும் இருக்கும் மக்களே.
எஸ்.